கடவுளே மனிதனாய் வந்த
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு கவிஞர் தமிழ் மன்னன் கவிஞர் நாதன் ரகுநாதனின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நமது தமிழ் உலக மையம் அலைபேசி அரங்கில் கவியரங்கம் நாலு நடைபெறுகிறது.
அனைவருக்கும் நன்றி. இன்றைய தினம் நாம் வந்து ஒரு.
தலைப்பு வாழ்வுதனை சூதுகவ்வும். ஆறாவது கவிஞராக செங்கவி ஆ அருணாச்சலம் திருப்பூர் அவர்கள் கவிதை வாசிக்கிறார். கேட்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் இனிய அன்பு வணக்கம். நாதன் ரகுநாதன் அவர் அவர்கள் சேனல் வழங்கும் கவிதை வாசிப்பு வாழ்வுதனை சூதுகவ்வும் என்ற தலைப்பு. வாசிப்பவர் செங்கவி அருணாச்சலம், தமிழ்நாடு, திருப்பூர். வாழ்வுதனை சூது கவ்வும் வாடி வாசல் மாடு வீரத்தை காட்டும். வந்தது வரட்டும் என்று துணிந்து நிற்போம். வட்டிக்கு வாங்கி சூதாடி நாம் தோற்போம். வட்டிக்கு வாங்கி சூதாடி தோற்றவர்கள் ஏராளம். சூதுவாது நிறைந்த உலகம், சும்மா கிடைக்கவில்லை நமக்கு சுதந்திரம். சூதுவாது நிறைந்த உலகம், சும்மா கிடைக்கவில்லை நமக்கு சுதந்திரம். சுடரொளி போல பிரகாசிக்க வேண்டும். சுட்ட தங்கமாய் எழுபோ நிற்போ ஜொலிப்போம் நாளை. சுட்ட தங்கமாய் ஜொலிப்போம் நாளை. வம்பு தும்புக்கு போக வேண்டாம், வறுமைக்கு பயந்து ஓடவும் வேண்டாம். வாடிய மரம் போல் வீழவும் வேண்டாம். வசதி நமக்கு ஒரு நாள் கதவை தட்டும். நேர்மை துணிவு இருந்தால் போதும், நாளும் தெரிந்து நடந்து நடந்தால் கூடும். நேர்மை துணிவு இருந்தால் போதும், நாளும் தெரிந்து நடந்தால் கூடும். நாடே நமக்கு சொந்தம் கொண்டாடும், நாணயமானவன் என்று புகழ்ந்து தள்ளும். சூது வாது நிறைந்த உலகம், வா வாடி வாசல் மாடு துணிந்து நிற்கும். சுட்ட தங்கமாய் சுட சொலிப்போம் நாளை. வணக்கம். கவிதை வாசிப்பது அருணாசலம் செங்கவி, தமிழ்நாடு, திருப்பூர். வணக்கம். நாதன் ரகுநாதன் சேனல் அவர்களுக்கும் வணக்கம்.
மனிதனாய் வந்த திருக்கதை தர்மமென்றும் வெல்லுமே.